mgr amma deepa peravai என்கிற அமைப்பை தொடங்கி ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் ஜெ.தீபா. உண்மையான அதிமுக நான் தான் என்றும் அதிமுகவை கைப்பற்றி விட்டேன் என்றும் அறைகூவல் விடுத்த தீபாவை புறந்தள்ளிவிட்டு இபிஎஸும் ஓபிஎஸும் அதிமுகவை கைப்பற்றினார்கள். இரட்டை இலை சின்னத்தையும் கைப்பற்றி தீபாவுக்கு பெரும் அதிர்ச்சி தந்தது இபிஎஸ் ஓபிஎஸ் கோஷ்டி. இதெல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் தீபாவின் மாபெரும் அரசியல் எதிரியாக தீபாவின் கணவர் மாதவனே மாறியதுதான் மிகப்பெரிய கொடுமை. இவர் தனது மனைவி தீபாவுக்கு போட்டியாக அரசியல் கட்சி ஆரம்பித்து தீபாவை பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கினார். பிறகு அமைதியாகிவிட்ட தீபா இப்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருட பார்லிமெண்ட் தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு தனது அரசியல் செயல்பாட்டை மீண்டும் தொடங்கியிருக்கிறார். இபிஎஸும் ஓபிஎஸும் தன்னை அழைத்து கூட்டணி பற்றி பேசுவார்கள் என்று பெரிதும் எதிர்பார்த்து காத்திருந்தார் ஜெ.தீபா. சிலரை தூதுவராகவும் அனுப்பினார். ஆனால் இபிஎஸும் ஓபிஎஸும் கண்டுகொள்ளவில்லை. பாமகவோடும் தேமுதிகவோடும் கூட்டணி அமைப்பதில் மும்முரம் காட்டி வந்தார்கள். இதனால் மனம் நொந்து போன தீபா நாற்பது தொகுதியிலும் தனது பேரவை சார்பில் தனித்து போட்டியிடுவோம் என்று அறிவித்து விட்டார். மேலும் இடைத்தேர்தல் நடைபெறும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடுவோம் என்று அறிவித்து விட்டார். ஆளே இல்லாத லெட்டர் பேட் அமைப்பாக இருக்கிறது mgr amma deepa peravai. இந்த நிலையில் நாற்பது எம்பி தொகுதியிலும் பதினெட்டு எம்எல்ஏ தொகுதியிலும் தனித்து போட்டி என்கிற அரசியல் காமெடியை கூறியிருக்கிறார் ஜெ.தீபா. தேமுதிக கூட லெட்டர் பேட் கட்சிதான். அப்படி இருக்கையில் எங்களை அழைக்காமல் போனதற்கு இபிஎஸும் ஓபிஎஸும் தேர்தலுக்கு பிறகு மிகவும் வருந்துவார்கள் என்கிறார்கள் தீபாவின் ஆதரவாளர்கள். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். எங்களது உடனடி அப்டேட் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்.